யாத்திராகமம் அதிகாரம் பத்து பின்பு கத்தர் மோசையை நோக்கி நீ பாரு நடத்தில் போ அவர்கள் நடுவே நான் இந்த என் அடையாளங்களை செய்யும்படிக்கும் நான் எகிப்திலே நடப்பித்ததையும் நான் அவர்களுக்குள் செய்த என் அடையாளங்களையும் நீ உன் பிள்ளைகளின் செவிகள் கேட்கவும் உன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளின் செவிகள் கேட்கவும் விவரித்து சொல்லும்படிக்கும் நானே கத்தர் என்பதை நீங்கள் அறியும் நான் அவன் இருதயத்தையும் அவன் ஊழியக்காரன் இருதயத்தையும் கடினப்படுத்தினேன் என்றார் அப்படியே மோசையை மாறோனும் பாரோனிடத்தில் வந்து உன்னை தாழ்த்து நீ எதுவரைக்கும் மனதில்லாதிருப்பாய் என் சமூகத்தில் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை போகவிடு நீ என் ஜனங்களை போக விட மாட்டேன் என்பாயாகில் நான் நாளைக்கு உன் எல்லைகளுக்குள்ளே வெட்டுக்கிளிகளை வர பண்ணுவேன் தரை காணாதபடிக்கு அவைகள் பூமியின் முகத்தை மூடி கல்மழைக்கு தப்பி மீதியாக வைக்கப்பட்டதை பட்சித்து வெளியிலே துளிர்க்கிற செடிகளையெல்லாம் தின்று போடும் உன் வீடுகளும் உன் ஊழியக்காருடைய வீடுகளும் எகிப்தியரின் வீடுகளும் எல்லாம் அவைகளால் நிரம்பும் உன் பிதாக்களும் உன் பிதாக்களின் பிதாக்களும் தாங்கள் பூமியில் தோன்றின நாள் முதல் இந்நாள் வரைக்கும் அப்படிப்பட்டவைகளை கண்டதில்லை என்று எபிரேயரின் தேவனாகிய கருத்த சொல்லுகிறார் என்று சொல்லி திரும்பிக் கொண்டு பார்வோனை விட்டு புறப்பட்டான் அப்பொழுது பார்வனுடைய ஊழியக்காரர் அவனை நோக்கி எந்த மட்டும் இந்த மனிதன் நமக்கு கண்ணியாயிருப்பான் தங்கள் தேவனாகிய கத்திற்கு ஆராதனை செய்ய அந்த மனிதரை போகவிடும் எகிப்து அழிந்து போனதை நீர் இன்னும் அறியவில்லையா என்றார்கள் அப்பொழுது மோசை மாறோனும் பார்வனத்துக்கு திரும்ப அழைக்கப்பட்டார்கள் அவன் அவர்களை நோக்கி நீங்கள் போய் உங்கள் தேவனாகிய கத்திற்கு ஆராதனை செய்யுங்கள் என்று சொல்லி யார் போகிறார்கள் என்று கேட்டார் அதற்கு மோச எங்கள் இளைஞரோடும் எங்கள் முதியோரோடும் எங்கள் குமாரரோடும் எங்கள் குமாரத்திகளோடும் எங்கள் ஆடுகளையும் எங்கள் மாடுகளையும் கூட்டிக் கொண்டு போ நாங்கள் கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாட வேண்டும் என்றான் அப்பொழுது அவன் நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் எப்படி விடுவேனோ அப்படியே கர்த்தர் உங்களோடு இருப்பாராக எச்சரிக்கையாயிருங்கள் உங்களுக்கு பொல்லாப்பு நேரிடும் அப்படி வேண்டாம் புருஷராகிய நீங்கள் போய் கத்திருக்க ஆராதனை செய்யுங்கள் இதுதானே நீங்கள் விரும்பி கேட்டது என்று சொன்னான் அவர்கள் பார்வோன் சமத்தினின்று துரத்தி விடப்பட்டார்கள் அப்பொழுது கத்தர் மோசையை நோக்கி வெட்டுக்கிளிகள் எகிப்து தேசத்தின் மேல் வந்து கல் மழையினால் அழியாத பூமியின் பயிர் வகைகளையெல்லாம் பட்சிக்கும்படிக்கு எகிப்து தேசத்தின் மேல் உன் கையை நீட்டு என்றார் அப்படியே மோசே தன் கோலை எகிப்து தேசத்தின் மேல் நீட்டினான் அப்பொழுது கர்த்தர் அன்று பகல் முழுவதும் அன்று ராம் முழுவதும் கீழ்காற்றை தேசத்தின் மேல் வீச பண்ணினார் விடியற் காலத்திலே கீழ்காற்று விட்டுக்கிளிகளை கொண்டு வந்தது விட்டுக்கிளிகள் எகிப்து தேசமெங்கும் பரம்பி எகிப்தின் எல்லையில் எங்கும் மிகவும் ஏராளமாய் இறங்கிற்று அப்படிப்பட்ட வெட்டுக்கிளிகள் அதற்கு முன் இருந்ததுமில்லை அதற்கு பின் இருப்பதுமில்லை இல்லை அவைகள் பூமியின் முகம் முழுவதையும் மூடிற்று தேச அந்தகாரப்பட்டது கல்மழைக்கு தப்பியிருந்த நிலத்தின் பயிர் வகைகள் யாவையும் மரங்களின் கனிகள் யாவையும் அவைகள் பட்சித்து போட்டது எகிப்து தேசம் எங்கும் உள்ள மரங்களிலும் வயல்வெளியின் பயிர் வகைகளிலும் ஒரு பச்சிலையும் மீதியா இருக்கவில்லை அப்பொழுது பார்வோன் மோசையும் ஆரோனையும் தீவிரமாய் அழைப்பித்து உங்கள் தேவனாகிய கத்திருக்கும் உங்களுக்கும் விரோதமாக பாவம் செய்தேன் இந்த ஒரு முறை மாத்திரம் நீ என் பாவத்தை மன்னிக்க வேண்டும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் இந்த சாவை மாத்திரம் என்னை விட்டு விளக்க அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள் என்றார் அவன் பார்வனை விட்டு புறப்பட்டு போய் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான் அப்பொழுது கர்த்தர் மகா மேல் காற்றை வீசும்படி செய்தார் அது வெட்டுக்கிளிகளை அடித்து கொண்டு போய் செங்கடல் போட்டது எகிப்தின் எல்லையில் எங்கும் ஒரு வெட்டுக்கிளி ஆகலும் மீதியா இருந்ததில்லை கத்திரோ பார்வன் இருதயத்தை கடினப்படுத்தினார் அவன் இசிறையில் புத்தரை போக விடவில்லை அப்பொழுது கத்திர மோசையை நோக்கி தடவிக்கொண்டிருக்கத்தக்கதான இருள் எகிப்து தேசத்தின் மேல் உண்டாகும்படிக்கு உன் கையை வானத்திற்கு நேராக நீட்டு என்றார் மோசே தன் கையை வானத்திற்கு நேராக நீட்டினான் அப்பொழுது எகிப்து தேசம் எங்கும் மூன்று நாள் மட்டும் காரிருள் உண்டாயிற்று மூன்று நாள் மட்டும் ஒருவரை ஒருவர் காணவும் இல்லை ஒருவரும் தம்மிடத்தை விட்டு எழுந்திருக்கவும் இல்லை இஸ்ரேல் புத்திரர் யாவரும் மோபெனில் அவர்கள் வாசஸ்தலங்களிலே வெளிச்சம் இருந்தது அப்பொழுது பார்வன் மோசையை அழைப்பித்து நீங்கள் போய் கத்தருக்கு ஆராதனை செய்யுங்கள் உங்கள் ஆடுகளும் உங்கள் மாடுகளும் மாத்திரம் நிறுத்தப்பட வேண்டும் உங்கள் குழந்தைகள் எங்கள் உங்களுடன் போகலாம் என்றார் அதற்கு மோசையை நாங்கள் எங்கள் தேவநாயக கத்திர்க்கு படைக்கும் பலிகளையும் சர்வாங்க தகன வழியிலையும் நீர் எங்கள் கையிலே கொடுக்க வேண்டும் எங்கள் மிருக ஜீவன்களும் எங்களோடு கூட வர வேண்டும் ஒரு குழம்பும் பின்வைக்கப்படுவதில்லை எங்கள் தேவநாயக கத்திற்கு ஆராதனை செய்கிறதற்கு அவைகளிலிருந்து எடுக்க வேண்டும் இன்னதை கொண்டு கத்தருக்கு ஆராதனை செய்வோம் என்பது நாங்கள் அங்கே போய் சேரும் எங்களுக்கு தெரியாது என்றான் கத்தர் பார்வனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார் அவன் அவர்களை போகவிட மனதில்லாதிருந்தான் பார்வன் அவனை நோக்கி என்னை விட்டு அப்பாலை போ நீ இனி என் முகத்தை காணாதபடி எச்சரிக்கையாயிரு நீ இனி என் முகத்தை காணும் நாளில் சாவா என்றான் அப்பொழுது மோசே நீ சொன்னது சரி இனி நான் உன்னுடைய முகத்தை காண்பதில்லை என்றான் யாத்திராகமும் அதிகாரம் பதினொன்று அப்பொழுது கத்தர் மோசையை நோக்கி இன்னும் ஒரு வாதையை பார்வோன் மேலும் எகிப்தின் மேலும் பண்ணுவேன் அதற்கு பின் அவன் உங்களை இவ்விடத்திலிருந்து போக விடுவான் சமூலமாய் உங்களை போக விடுவதும் அல்லாமல் உங்களை இவ்விடத்திலிருந்து துரத்தியும் விடுவான் இப்பொழுது ஒவ்வொருவனும் அவனவன் இடத்திலும் ஒவ்வொருத்தையும் அவளவள் அயலான இடத்திலும் வெள்ளியுடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் கேட்கும்படி ஜனங்களுக்கு சொல் என்றார் அப்படியே கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தி கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்தார் மோசே என்பவன் எகிப்து தேசத்தில் பார்வனுடைய ஊழியக்காரின் பார்வைக்கும் ஜனங்களின் பார்வைக்கும் மிக பெரியவனாக இருந்தான் அப்பொழுது மோசே கர்த்தர் நடுராத்திரியிலே நான் எகிப்தின் மத்தியில் புறப்பட்டு போவேன் அப்பொழுது சிங்காசனத்தின் மேல் வீட்டிற்கும் பார்வனுடைய தலைப்பிள்ளை முதல் எந்திரம் வரைக்கும் அடிமை தலைப்பிள்ளை வரைக்கும் எகிப்து தேசத்தில் இருக்கிற முதற் அனைத்தும் மிருக ஜீவன்களின் தலையீட்டு அனைத்தும் சாகும் என்று உரைக்கிறார் என்று சொன்னதுமன்றி எகிப்து தேசம் எங்கும் முன்னும் பின்னும் ஒரு காலம் உண்டாகாத பெரிய கூக்குரல் உண்டாகும் ஆனாலும் கர்த்தர் எகிப்தியருக்கும் இசுவேலருக்கும் பண்ணுகிற வித்தியாசத்தை நீங்கள் அறியும்படிக்கு இசிறுவல் புத்திரர் அனைவருக்குள்ளும் மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் வரைக்கும் ஒரு நாயாகிலும் தன் நாவை அசைப்பதில்லை அப்பொழுது உம்முடைய ஊழியக்காரராகிய இவர்கள் எல்லாரும் என்னிடத்தில் வந்து பணிந்து நீயும் உன்னை பின்பற்றவர்கள் யாவரும் புறப்பட்டு போங்கள் என்று சொல்லுவார்கள் அதன் பின் புறப்படுவேன் என்று சொல்லி உக்கரமான கோபத்தோடு பார்வோனை விட்டு புறப்பட்டான் கத்தர் மோசை நோக்கி எகிப்து தேசத்தில் என் அற்புதங்கள் அநேகமாகும்படிக்கி பார்வன் உங்களுக்கு செவிக் கொடுக்க மாட்டான் என்று சொல்லியிருந்தார் மோசையும் ஆரோனும் இந்த அற்புதங்களை எல்லாம் பார்வோனுக்கு முன்பாக செய்தார்கள் கர்த்தர் பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினதனால் அவன் இஸ்ரேல் புத்தரரை தன் தேசத்திலிருந்து போகவிடவில்லை யாத்திராகமம் அதிகாரம் பதினொன்று அப்பொழுது கர்த்தர் மோசையை நோக்கி இன்னும் ஒரு வாதையை பார்வோன் மேலும் எகிப்தின் மேலும் வரப்பண்ணுவேன் அதற்கு பின் அவன் உங்களை இவ்விடத்திலிருந்து போக விடுவான் சமூலமாய் உங்களை போக விடுவதும் அல்லாமல் உங்களை இவ்விடத்திலிருந்து துரத்தியும் விடுவான் இப்பொழுது ஒவ்வொருவனும் அவனவன் இடத்திலும் ஒவ்வொருத்தையும் அவளவள் அயலான இடத்திலும் வெள்ளியுடைமைகளையும் பொண்ணுடைமைகளையும் கேட்கும்படி ஜனங்களுக்கு சொல் என்றார் அப்படியே கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்தார் மோசு என்பவன் எகிப்து தேசத்தில் பார்வையுடைய ஊழியக்காரின் பார்வைக்கும் ஜனங்களின் பார்வைக்கும் மிக பெரியவனாயிருந்தான் அப்பொழுது மோசே கத்தர் நடுராத்திரியிலே நான் எகிப்தின் மத்தியில் புறப்பட்டு போவேன் அப்பொழுது சிங்காசனத்தின் மேல் வீட்டிற்கும் பார்வையினுடைய தலைப்பிள்ளை முதல் எந்திரம் வரைக்கும் அடிமைப்பெருடைய தலைப்பிள்ளை வரைக்கும் எகிப்து இருக்கிற முதற் பேர் அனைத்தும் மிருக ஜீவன்களின் அனைத்தும் சாகும் என்று உரைக்கிறார் என்று சொன்னது மன்றி அதனால் எகிப்து தேசம் எங்கும் முன்னும் பின்னும் ஒரு காலம் உண்டாகாத பெரிய கூக்குரல் உண்டாகும் ஆனாலும் கர்த்தர் எகிப்தியருக்கும் இஸ்ரேல் புத்தருக்கும் பண்ணுகிற வித்தியாசத்தை நீங்கள் அறியும்படிக்கு இஸ்ரேல் புத்திர அனைவருக்குள்ளும் மனிதர் மேலும் மிருக ஜீவன்கள் மேலும் ஆனாலும் கர்த்தர் எகிப்தியருக்கும் இஸ்ரேலருக்கும் பண்ணுகிற வித்தியாசத்தை நீங்கள் அறியும்படிக்கு இசரவேல் புத்திரர் அனைவருக்குள்ளும் மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் வரைக்கும் ஒரு நாயாகிலும் தன் நாவை அசைப்பதில்லை அப்பொழுது உம்முடைய ஊழியக்காரராகிய இவர்கள் எல்லாரும் என்னிடத்தில் வந்து பணிந்து நீயும் உன்னை பின்பற்றவர்கள் யாவரும் புறப்பட்டு போங்கள் என்று சொல்லுவார்கள் அதன் பின் புறப்படுவேன் என்று சொல்லி உக்கரமான கோபத்தோடு பாருவனை விட்டு புறப்பட்டான் கர்த்தர் மோசியை நோக்கி எகிப்து தேசத்தில் என் அற்புதங்கள் அநேகமாக பார்வோன் உங்களுக்கு செவி கொடுக்க மாட்டான் என்று சொல்லி இருந்தார் மோசையும் ஆரோனும் இந்த அற்புதங்களையெல்லாம் பார்வோனுக்கு முன்பாக செய்தார்கள் கர்த்தர் பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினதினால் அவன் இசரல் புத்தரரை தன் தேசத்திலிருந்து போக விடவில்லை யாத்திராகமும் அதிகாரம் பனிரெண்டு கர்த்தர் எகிப்து தேசத்தில் மோசையும் ஆரோனையும் நோக்கி இந்த மாதம் உங்களுக்கு பிரதான மாதம் இது உங்களுக்கு வருஷத்தின் முதலாம் மாதமாக இருப்பதாக நீங்கள் இஸ்ரேல் சபையார் யாவரையும் நோக்கி இந்த மாதம் பத்தாம் தேதியில் வீட்டு தலைவர்கள் வீட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள கடவர்கள் ஒரு வீட்டில் இருக்கிறவர்கள் ஒரு ஆட்டுக்குட்டியை பூசிக்கிறதற்கு போதுமான பேர்களா இராமல் போனால் அவனும் அவன் சமீபத்தில் இருக்கிற அவனுடைய காரணம் தங்களிடத்தில் உள்ள ஆத்துமாக்களின் இலக்கத்திற்கு தக்கதாக ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள வேண்டும் அவனவன் தக்கதாக லக்கம் பார்த்து ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள வேண்டும் அந்த ஆட்டுக்குட்டி பழுதற்றதும் ஆணும் ஒரு வயதுள்ளதுமாயிருக்க வேண்டும் செம்மறி ஆடுகளிலாவது வெள்ளாடுகளிலாவது அதை தெரிந்து கொள்ளலாம் அதை இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் வைத்திருந்து இஸ்ரேவேல் சபையின் ஒவ்வொரு கூட்டத்தாரும் சாயங்காலத்தில் அதை அடித்து அதன் ரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து தாங்கள் அதை புசிக்கும் வீட்டு வாசல் நிலைக்கால் இரண்டிலும் நிலையின் மேற்சட்டத்திலும் தெளித்து அன்று ராத்திரியிலே அதன் மாம்சத்தை நெருப்பினால் சுட்டு புளிப்பில்லா அப்பத்தோடும் கசப்பான கீரையோடும் அதை புசிக்க கடவர்கள் பச்சையாயும் தண்ணீரில் அவிக்கப்பட்டதாயுமல்ல அதன் தலையையும் அதன் தொடைகளையும் அதற்குள்ள யாவையும் ஏகமாய் நெருப்பினால் சுட்டதாய் அதை புசிப்பார் புசிப்பீர்களாக அதிலே ஒன்றையும் விடியற் காலம் மட்டும் மீதியாக வைக்காமல் விடியற் காலம் மட்டும் அதிலே மீதியாக இருக்கிறதை அக்கனியால் சுட்டரிப்பீர்களாக அதை புசிக்க வேண்டிய விதமாவது நீங்கள் உங்கள் அறைகளில் கச்சை கட்டிக்கொண்டும் உங்கள் கால்களில் பாதரட்சை தொடுத்து கொண்டும் உங்கள் கையில் தடி பிடித்து கொண்டும் அதை தீவிரமாய் புசிக்க கடவீர்கள் அது கத்தருடைய பஸ்கா அந்த ராத்திரியில் நான் எகிப்து தேசம் எங்கும் கடந்து போய் எகிப்து தேசத்துள்ள மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற் பேரா இருக்கிறவைகளை எல்லாம் அதம் பண்ணி எகிப்து தேவர்களின் மேல் நீதியை செலுத்துவேன் நானே கர்த்தர் நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்காக அடையாளமாக இருக்கும் அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன் நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும் அந்த நாள் உங்களுக்கு நினைவு கூறுதலான நாளாக இருக்க கடவுது அதை கத்திருக்க பண்டிகையாக ஆசரிப்பீர்களாக அதை உங்கள் தலைமுறை தலைமுறை தோறும் நித்திய நியமமாக ஆசரிக்க கடவீர்கள் புளிப்பில்லா அப்பத்தை ஏழு நாளாகவும் புசிக்க கடவீர்கள் முதலாம் நாளில் தானே மாவை உங்கள் வீடுகளிலிருந்து நீக்க வேண்டும் முதலாம் நாள் தொடங்கி ஏழாம் நாள் வரைக்கும் புளித்த அப்பம் புசிக்கிறவனே அந் எவனோ அந்த ஆத்துமா இஸ்ரேவேலிலிருந்து அறுப்புண்டு போவான் மு முதலாம் நாளில் பரிசுத்த சபை கூடுதலும் ஏழாம் நாளில் பரிசுத்த சபை கூடுதலும் இருக்க வேண்டும் அவைகளில் ஒரு வேலையும் செய்யப்படலாகாது அவரவர் சாப்பிடுவதற்கு தேவையானது மாத்திரம் உங்களால் செய்யப்படலாம் புளிப்பில்லா பண்டிகையை ஆசரிப்பீர்களாக இந்த நாளில்தான் நான் உங்கள் சேனைகளை எகித்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினேன் ஆகையால் உங்கள் தலைமுறை தோறும் நித்திய நியமமாக இந்த நாளை ஆசிரிக்க கடவீர்கள் முதலாம் மாதம் பதினாலாம் தேதி சாயங்காலம் தொடங்கி மாதத்தின் இருபத்தி ஓராம் தேதி சாயங்காலம் வரைக்கும் புலிப்புல்லா அப்பம் புசிக்க கடவீர்கள் ஏழு நாளலும் உங்கள் வீடுகளில் புளித்த மா காணப்படலாகாது எவனாகிலும் புசிக்க புளி புளிப்பிடப்பட்டதை புசித்தால் அவன் பரதேசியானாலும் சுதேசியானாலும் அந்த ஆத்மா இஸ்ரேவேல் சபையில் இறாமல் அறுப்புண்டு போவான் புழைப்பிடப்பட்ட யாதொன்றையும் நீங்கள் புசிக்க வேண்டாம் உங்கள் வாசஸ்தலங்களிலெல்லாம் புளிப்பில்லா அப்பம் புசிக்க கடவீர்கள் என்று சொல் என்றார் அப்பொழுது மோசே இஸ்ரேவேல் மூப்பர் யாவரையும் அழைப்பித்து நீங்கள் உங்கள் குடும்பங்களுக்கு தக்கதாக உங்களுக்கு ஆட்டுக்கொட்டியை கொட்டியை தெரிந்தெடுத்து கொண்டு பஸ்காவை அடித்து ஈசோப்பு கொழுந்துகளினால் எடுத்து கிண்ணியில் இருக்கும் இரத்தத்தில் துவ்த்து அதில் இருக்கும் அந்த இரத்தத்தை வாசல் நிலை கால்களின் மேற்சட்டத்திலும் வாசல்களின் நிலை கால்கள் இரண்டிலும் தெளியுங்கள் விடியற் காலம் வரைக்கும் உங்களில் ஒருவரும் வீட்டு வாசலை விட்டு புறப்பட வேண்டாம் கத்தர் எகிப்தியரை அதம்பனுகிறதற்கு கடந்து வருவார் நிலையின் மேற்சட்டத்திலும் நிலையின் வாசலின் நிலைக்கால்கள் இரண்டிலும் அந்த இரத்தத்தை காணும்போது கர்த்தர் சங்காரக்காரனை உங்கள் வீடுகளில் உங்களை அதம் பண்ணுகிறதற்கு வரவிட்டாமல் வாசற்படியை விலகி கடந்து போவார் இந்த காரியத்தை உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நித்திய நியமமாக கைக்கொள்ள கடவீர்கள் கர்த்தர் உங்களுக்கு தாம் சொன்னபடி கொடுக்க போகிற தேசத்திலே நீங்கள் போய் சேரும்போது இந்த ஆராதனையை கை கொள்ள கடவீர்கள் அப்பொழுது உங்கள் பிள்ளைகள் இந்த ஆராதனையின் கருத்து என்ன என்று உங்களைக் கேட்டால் இது கத்துருடைய பஸ்காவாகிய பலி அவர் எகிப்தியரை அதம் பண்ணி நம்முடைய வீடுகளை தப்ப பண்ணின போது எகிப்திலிருந்த இஸ்ரவேல் புத்தருடைய வீடுகளை கடந்து போனார் என்று நீங்கள் சொல்ல வேண்டும் என்றார் அப்பொழுது ஜனங்கள் தலை வணங்கி பணிந்து கொண்டார்கள் இஸ்ரேல் புத்திரர் போய் அப்படியே செய்தார்கள் கத்தர் மோசேக்கும் ஆரோனுக்கும் கட்டளையிடப்படியே செய்தார்கள் நடு ராத்திரியிலே சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பார்வனுடைய தலைப்பிள்ளை முதல் காவல் கிடங்களிருக்கும் சிறைப்பட்டவனின் தலைப்பிள்ளை வரைக்கும் எகிப்து தேசத்தில் இருந்த முதற் பேர் அனைத்தையும் மிருக ஜீவன்களின் அனைத்தையும் கர்த்தர் அழித்தார் அப்பொழுது பார்வோனும் அவனுடைய சகல ஊழியக்காரரும் எகிப்தியர் யாவரும் ராத்திரியிலே எழுந்திருந்தார்கள் மகா கோக்குரல் எகிப்திலே உண்டாயிற்று சாவில்லாத ஒரு வீடும் இருந்ததில்லை ராத்திரியிலே அவன் மோசையும் ஆரோனையும் அழைப்பித்து நீங்களும் இஸ்ரேல் புத்திரரும் எழுந்து என் ஜனங்களை விட்டு புறப்பட்டு போய் நீங்கள் சொன்னபடியே கத்தருக்கு ஆராதனை செய்யுங்கள் நீங்கள் சொன்னபடியே உங்கள் ஆடு மாடுகளையும் ஓட்டி கொண்டு போங்கள் என்னையும் ஆசிர்வதிங்கள் என்றான் எகிப்தியர் நாங்கள் எல்லாரும் சாகிறோமே என்று சொல்லி தீவிரமாய் அந்த ஜனங்களை தேசத்திலிருந்து அனுப்பிவிட அவர்களை மிகவும் துரிதப்படுத்தினார்கள் பிசைந்தமா புளிக்கு முன் ஜனங்கள் அதை பாத்திரத்துடனே தங்கள் வஸ்திரங்களில் கட்டி தங்கள் தோல் மேல் எடுத்துக்கொண்டு போனார்கள் மோசே சொல்லியிருந்தபடி இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்தியரிடத்தில் வெள்ளியுடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டார்கள் அது கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கான்களில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள் இவ்விதமாய் அவர்கள் எகிப்தியரை கொல்லையிட்டார்கள் இஸ்ரேல் புத்திரர் ராம விட்டு கால்நடையாக பிரயாணம் பண்ணி சுக்கோத்துக்கு போனார்கள் அவர்கள் பிள்ளைகள் தவிர ஆறு லட்சம் புருஷரா இருந்தார்கள் அவர்களோட கூட பல ஜாதியான ஜனங்கள் அநேகர் போனதுமன்றி மிகுதியான ஆடு மாடுகள் முதலான மிருக ஜீவன்களும் போயிற்று எகிப்திலிருந்து அவர்கள் கொண்டு வந்த பிசைந்த மாவை புளிப்பில்லா அப்பங்களாக சுட்டார்கள் அவர்கள் எகிப்தில் தரிக்கக்கூடாமல் துரத்திவிடப்பட்டதினால் அது புளியாதிருந்தது அவர்கள் தங்களுக்கு வழிக்கென்று ஒன்றும் ஆயத்தம் பண்ணவில்லை இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலே குடியிருந்த காலம் நானூற்று முப்பது வருஷம் நானூற்று முப்பது வருஷம் முடிந்த அன்றை தினமே கத்தருடைய சேனைகள் எல்லாம் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டது கர்த்தர் அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினதினால் இது அவருக்கென்று முக்கியமாய் ஆசிரிக்கத்தக்க ராத்திரி ஆயிற்று இஸ்ரேல் புத்திரர் இஸ்ரேல் சந்ததியார் எல்லாரும் தங்கள் தலைமுறை தோறும் கத்தருக்கு முக்கியமாய் ஆசிரிக்க வேண்டிய ராத்திரி இதுவே மேலும் கர்த்தர் மோசையும் ஆரோனையும் நோக்கி பெஸ்காவின் நியமமாவது அந்நிய புத்திரன் அந்நிய புத்திரன் ஒருவனும் அதை புசிக்க வேண்டாம் பணத்தினால் கொல்லப்பட்ட அடிமையானவன் எவனும் நீ அவனுக்கு விருத்த சேதனம் பண்ணின பின் அதை புசிக்கலாம் அந்நியனும் கூலியாலும் அதிலே புசிக்க வேண்டாம் அதை ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் புசிக்க வேண்டும் அந்த மாம்சத்தில் கொஞ்சமாகிலும் வீட்டிலிருந்து வெளியே கொண்டு போகக்கூடாது அதில் ஒரு எலும்பையும் முறிக்க கூடாது இஸ்ரேவேல் சபையார் எல்லாரும் அதை ஆசிரிக்க கடவர்கள் அந்நியன் ஒருவன் உன்னிடத்தில் தங்கி கத்திருக்கு பஸ்காவை ஆசிரிக்க இருந்தால் அவனை சேர்ந்த ஆண் பிள்ளைகள் யாவரும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் பின்பு அவன் சேர்ந்து அதை ஆசாரிக்க வேண்டும் அவன் சுதேசியை போல் இருப்பான் விருத்த சேதனம் இல்லாத ஒருவரும் அதில் புசிக்க வேண்டாம் சுதேசிக்கும் உங்களிடத்தில் தங்கும் பரதேசிக்கும் ஒரே பிரமாணம் இருக்க கிடவது என்றார் இப்படியே இஸ்ரேல் புத்தர் எல்லாரும் செய்தார்கள் கத்தர் மோசேக்கும் ஆரோனுக்கும் கட்லைட்டபடியே செய்தார்கள் அன்றைய கத்தர் இஸ்ரேவேல் புத்திரரை அணியணியாய் எகிப்து தேசத்திருந்து புறப்பட பண்ணினார்